வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வீட்டுமனை விற்பனைக்கு. நாங்கள் சோளிங்கர், ஆர்கேபேட்டை, காவேரி பக்கம், திருத்தணி ஆகிய பகுதிகளில் மனை, நிலம் வாங்க விற்க என்னை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய YouTube channel Sholinghur Om Muruga real estate மற்றும் ஜஸ்ட் டயல் ஆகியவற்றிலும் எங்கள் விளம்பரம் பார்க்கலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9751415255. பத்திரப்பதிவு மற்றும் ரியல் எஸ்டேட் இரண்டுக்கும் தொடர்பு கொள்ளலாம். நாங்களே பத்திரமும் பதிவு செய்து கொடுக்கிறோம். பத்திரப்பதிவுக்கு மட்டும் கூட தொடர்பு பண்ணலாம், தொடர்பு கொள்ளலாம். இந்த இடம் கொடைக்கல் கிராமத்தில், ராணிப்பேட்டை மாவட்டம், சோளிங்கர் வட்டம், கொடைக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த மனைப்பகுதி விற்பனைக்குள்ளது. வீடுக்கு அருகில் கார்னர் மனை மிக குறைந்த விலையில் விற்பனைக்குள்ளது. தொடர்பு கொள்ளுவோம், எங்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.